Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள முடியும். கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்துட முடியும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் நண்பர்களே, வீடியோக்குள் செல்லலாம். நண்பர்களே, 22/6/2025 அன்று இஸ்ரேல் நாட்டிற்கும் ஈரானுக்கு நடக்கக்கூடிய இந்த போரில் ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிப்பதாகவும், முக்கியமாக போர்டோ, நடான்ஸ் மற்றும் இஸ்ஃபாகான் ஆகிய 3 இடங்களில் உள்ள அணு உலைகள், அணு குண்டு தயாரிப்பு மையங்கள் போன்றவற்றை தாக்கி அழிக்க வேண்டும் என்று இஸ்ரேல் கடந்த 2 வாரத்திற்கு மேலாக ஈரான் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது என்பதனை Namadhu Thesam யூடியூப் சேனல் நண்பர்கள் நன்கு அறிவீர்கள். இதில் முக்கியமானது போர்டோ என்ற இடத்தில் உள்ள அந்த அணு உலை அமைக்கப்பட்டுள்ள இடமானது சுமார் 90 மீட்டருக்கு ஆழத்தில் ஒரு மலைப்பகுதியில் டனல் அமைத்து மலையின் மேலிருந்து 90 மீட்டருக்கு அடுப்பகுதியில் மீண்டும் அதனை தோண்டி அதில் முக்கியமான அமைப்புகளை அமைத்து அங்கு அணு உலைகளையும் அமைத்து அங்கு சோதனை செய்து வருகிறார்கள். ஆகவே அந்த இடத்தை அழிக்க வேண்டும் என்றால் மலைப்பகுதியை உடைக்க வேண்டும். உடைத்தால்தான் அங்கு கீழே இருக்கக்கூடிய அணு உலைகளை தாக்க முடியும் என்ற நோக்கத்தில் அமெரிக்காவுடன் இஸ்ரேல் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தது. இந்த போரில் நீங்களும் கலந்து கொள்ளுங்கள் என்று அமெரிக்காவையும் இஸ்ரேல் நாடு அழைத்ததை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஒரு வாரத்திற்கு மேலாக இந்த போர்டான்ஸ் மற்றும் நடான்ஸ், இஸ்பாகான் ஆகிய இடங்களில் உள்ள அணு உலைகளை அழிப்பதற்காக அமெரிக்கா பல விதத்தில் யோசனை செய்து வந்த நண்பர்களே, முடிவில் 2 வாரம் கழித்து முடிவெடுக்கப்படும் என்று அறிவித்த அமெரிக்கா 22/6/2025 அன்று திடீரென்று காலை ஈரான் நாட்டின் நேரப்படி காலை 2:10 மணிக்கு அமெரிக்காவிலிருந்து முசோரி என்று சொல்லக்கூடிய இடத்திலிருந்து 6 பாம்பர்ஸ் விமானங்கள் நேரடியாக ஈரான் நாட்டிற்கு வந்து அங்கு 12 எண்கள் வெடிகுண்டுகளை போர்டோ என்ற இடத்தில் உள்ள அணு உலை மீது, அந்த மலைகள் மீது தாக்கி அதை அழித்ததாக அமெரிக்காவின் ஜனாதிபதி திரு ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்திருந்தார். நண்பர்களே, இந்த 6 பாம்பர்ஸ் விமானங்களும் B-2 என்ற விமானங்கள் இவை அமெரிக்காவில் உள்ள முசோரி படைத்தளத்திலிருந்து சுமார் 37 மணி நேரத்திற்கு மேலாக அவை பறந்து நேரடியாக ஈரான் நாட்டிற்கு வந்து அந்த வெடிகுண்டுகளை பயன்படுத்தியதாகவும் ஆங்காங்கே வேண்டிய எரிபொருளை அந்த பாம்பர்ஸ் விமானங்கள் நிரப்பிக் கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த பாம்பர்ஸ் விமானங்கள் ஸ்டெல்தி விமானங்கள், இவை சப்சோனிக் விமானங்கள், மிக வேகமாக செல்லக்கூடிய விமானம் அல்ல. ஒரு மணிக்கு 900 கிலோமீட்டர் என்ற வேகத்தில் தான் செல்லக்கூடிய விமானங்கள். ஆனால் ஸ்டெல்தி விமானங்கள். இந்த விமானங்கள் 20 எண்களை அமெரிக்கா வைத்துள்ளதாக கூறப்படுகிறது நண்பர். ஒரு விமானத்தின் விலை 2 பில்லியன் US dollar என்று கூறுகிறார்கள். 2 பில்லியன் என்றால் சுமார் 2000 கோடிக்கு மேல் ஒரு விமானத்தின் விலை என்று நாம் பொதுவாக எடுத்துக்கொள்ள முடியும்.
அதாவது 2000 கோடி US dollar into 85 ரூபாய்.
ஆகவே இந்த அளவுக்கு அதிக விலையுள்ள இந்த விமானத்தை அமெரிக்கா 1990ஆம் ஆண்டுகளிலிருந்து ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே நடந்த கோல்டு வார் சமயத்திலேயே இது தயாரித்து வைத்துள்ளது. அதுபோன்று B-2 என்ற விமானத்தை போன்று B-54 என்ற தாக்குதல் விமானமும் என்ற பாம்பர்ஸ் விமானமும் வைத்துள்ளது. B-21 rider என்று சொல்லக்கூடிய மிக தற்காலிக விமானத்தையும் தயாரித்து அமெரிக்கா இதை பயன்படுத்துவதற்காக வைத்துள்ளது நண்பர்களே. இதில் முக்கியமாக குறிப்பிடத்தக்கது 1990 என்றுடன் பார்த்தால் ஆண்டுகளாகிறது விமானங்கள், அந்த விமானங்கள் தயாரிக்கப்பட்டு.
35
ஆனால் தற்போதுதான் அந்த விமானம் ஈரான் மீது குண்டுகளை, வெடிகுண்டுகளை பயன்படுத்தி சோதனை செய்துள்ளது நண்பர்களே. இதுவரைக்கும் இந்த வகையான குண்டுகளை இந்த விமானங்கள் உலகத்தில் எங்கேயுமே பயன்படுத்தவில்லை என்று கூறப்படுகிறது. அவை பயன்படுத்தப்படாமல் வைத்திருந்தது அமெரிக்கா ஒரு பெரும் மதிப்புடன் ஒரு பிரஸ்டேஜ், அதற்கு எதிர் நாடுகளுக்கு ஒரு பயம் ஏற்படுத்தும் வகையில் எங்களிடம் இந்த வகையான பாம்பர்கள் உள்ளன, ஆகவே இவற்றை நாங்கள் அதிக அளவில் பயன்படுத்த வேண்டியிருக்கும் என்று ஒரு பயமுறுத்துதலை உலக நாடுகளுக்கு அது காட்டிக் கொண்டிருந்தது. இந்த விமானம் நமக்கு தேவையா? இந்த பாம்பர்ஸ் விமானங்கள், B-2 bombers விமானங்கள், B-21 Raiders என்ற விமானங்கள் நமக்கு தேவையா என்ற கேள்வி தற்போது நம்முடைய இராணுவ ஸ்பெஷலிஸ்டுகளிடையே தற்போது விவாதங்கள் நடந்து வருகின்றன நண்பர்களே. ஏனென்றால் உலகத்திலே அமெரிக்கா 20 முதல் 22 விமானங்களை இந்த தாக்குதல் பாம்பர்ஸ் விமானங்களை வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. Russia
TU-22 மற்றும் TU-160
என்ற இரண்டு வகையான பாம்பர்ஸ் விமானங்களை பயன்படுத்தி வருகிறது. சீனா H6, H6K என்ற இரண்டு வகையான பாம்பர்ஸ் விமானங்களை பயன்படுத்தி வருகிறது. தற்போது சீனா H-20 என்ற மிக சீக்கிரட்டான ஒரு பாம்பர் விமானத்தை தயாரித்து வருவதாக கூறப்படுகிறது நண்பர்களே.
ஆகவே நமக்கு இந்திய நாட்டிற்கு இந்த வகையிலான பாம்பர்ஸ் விமானங்கள் தேவைப்படுகின்றனவா? ஏனென்றால் இதுவரை இந்த பாம்பர்ஸ் விமானங்களை அமெரிக்கா பயன்படுத்தவில்லை, தற்போது பயன்படுத்தி, ஏனென்றால் 37 மணி நேரம் அந்த விமானங்கள் பறந்து வந்துள்ளன. அதில் 2 விமானிகள் இருக்கின்றார்கள். ஒரு விமானி ரெஸ்ட் எடுப்பதற்கு தேவையான படுக்கை வசதிகளுடன், ரெஃப்ரிஜரேட்டர் போன்ற அனைத்து வகையான கிச்சன் வசதிகளுடன், டாய்லெட் வசதிகளுடன், ஏசி வசதிகளுடன் கூடிய ஒரு அறை இருப்பதாகவும், இந்த பாம்பர்ஸ் விமானத்தில் பிளாக் பஸ்டர் பாம்ஸ் மற்றும் குரூஸ் மிசைல்கள், பாலிஸ்டிக் மிசைல்கள், இதர வெடிகுண்டுகள், ட்ரோன்கள் போன்றவற்றையெல்லாம் இவற்றின் உள்ளே வைத்துக் கொள்ள முடியும் என்று கூறுகிறார்கள் நண்பர்களே. இந்த மாதிரியான இந்த விமானம் நம்ம நாட்டில் இருந்தால் நாம் சீனாவை எளிதில் தாக்க முடியும் என்று சில வல்லுநர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர் நண்பர்களே. நமக்கு இந்த வகையான பாம்பர்ஸ் விமானங்கள் தேவைப்படுகின்றனவா? அப்படியானால் அது எந்த வகையில் பயன்படும் என்று பார்ப்போமா நண்பர்களே? இந்த பாம்பர்ஸ் விமானங்கள் இருந்தால் எதிர்நாட்டிற்குள்ளேயே இவை ஸ்டெல்தி விமானங்கள், பிற ரேடார்களின் கண்களுக்கு புலப்படாத விமானங்கள், இவை அதிக தூரத்திற்கு பறந்து செல்லக்கூடியது. ஆகவே நாம் ஒரு எதிர்நாட்டின் அதிக தொலைவிற்கு உள்ளே சென்று வேண்டிய இடத்தில் வேண்டிய இலக்கின் மீது மிக அதிக அளவு இம்பேக்ட் தாக்குதல் ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கான பெரிய தாக்குதலை நாம் ஏற்படுத்த முடியும் இந்த மாதிரியான பாம்பர்ஸ் விமானம் இருந்தால். இரண்டாவதாக இவற்றில் வெடிகுண்டுகள், glide bombs, cruise missiles, ballistic missiles மற்றும் ட்ரோன்கள் போன்றவற்றை நாம் பயன்படுத்துவதால் வேண்டியவற்றை வேண்டிய இடத்தில் நாம் பயன்படுத்தி கொண்டு எதிர்நாட்டின் இலக்குகளை அழித்து கொண்டே போகலாம். மூன்றாவதாக இவை எளிதில் ஒரு இடத்திற்கு செல்லக்கூடியது, வேண்டிய இடத்தை குறிப்பாக நாம் தாக்க முடியும். ஆகவே இந்த மாதிரியான மொபைல் பிளாட்ஃபார்ம்ஸ் மிக அதிக அளவில் நமக்கு தேவைப்படுகிறது என்று வல்லுநர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். நான்காவதாக இந்த விமானங்களை நாம் பயன்படுத்தி வந்தால் சீனா போன்ற எதிரி நாடுகள் நம் மீது தாக்குதல் நடத்துவதற்கு சற்று யோசனை செய்யலாம். ஆகவே இந்த மாதிரியான விமானங்கள் நமக்கு தேவைப்படுகின்றன என்று அந்த வல்லுநர்கள் கருத்து கூறுகிறார்கள். நண்பர்களே, இந்த விமானங்களை தயாரிப்பதில் என்ன சிக்கல் இருக்கிறது என்றால் தயாரிப்பதில் எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் ஒரு விமானம் தயாரிக்கப்பட வேண்டுமானால் தற்காலத்தில் தயாரிக்கப்பட்ட B-21 என்ற அமெரிக்க நாட்டின் பாம்பர்ஸ் விமானம் 700 மில்லியன் US dollar மதிப்பாகிறது நண்பர்களே. அந்த B-2 விமானத்தின் விலை 2 பில்லியன் US dollar என்று நாம் கூறினோம். B-21 என்ற தற்போது தயாரிக்கப்பட்டுள்ள அந்த பாம்பர்ஸ் விமானம் 700 மில்லியன் விமானம் மட்டும். அதை பராமரிக்க வேண்டும், அதற்கான ட்ரைனிங் போன்ற எல்லா செலவையுமே சேர்த்து 1 பில்லியன் US dollar மதிப்பாகும் என்று கூறுகிறது. ஆகவே விலை அதிகமுள்ள அந்த விமானம். இரண்டாவது, இந்த விமானத்தில் நாம் அனைத்து வகையான ஆயுதங்களையும் நாம் வைத்துக் கொள்ளலாம் என்றாலும் இந்த வகை விமானங்கள் மிக எளிதில் எதிர்நாடுகளின் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தால் தாக்கப்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு.
சீனாவின்
anti access area denial
என்று கூறுவார்கள். அந்த நாட்டின் எல்கைக்கு உள்ளேயே போக முடியாது. அதைத்தான் அக்சஸ் டினையல், ஏர் டினையல் என்று கூறுவார்கள். அந்த மாதிரியான அமைப்பு வைத்துள்ள சீனா நாட்டின் உள்ளே இந்த மாதிரியான விமானங்கள் அவ்வளவு எளிதில் சென்று விட முடியாது. அவ்வாறு செல்லும் பொழுது ஸ்டெல்தி ஃபீச்சர்ஸை பயன்படுத்தி சென்றாலுமே அந்த வகையான
anti access area denial
என்ற அமைப்பானது இந்த விமானத்தை தாக்கி அழிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்போது இந்த விமானத்தின் விலை உயர்ந்த இந்த விமானம் அழிக்கப்படும் போது ஏராளமான நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மூன்றாவதாக, தற்காலத்தில் இந்த மாதிரியான விமானங்களை அதிக தொலைவிற்கு கொண்டு சென்று அவற்றை பாதுகாப்பாக மீள திரும்ப கொண்டு வர வேண்டும் அல்லவா? அதற்கு பதிலாக தற்போது ஹைப்பர்சோனிக் மிசைல்கள் வந்துவிட்டன, அதிக தொலைவிற்கு செல்லக்கூடிய ட்ரோன்கள் வந்துவிட்டன. அந்த ட்ரோன்களில் 5 மெட்ரிக் டன், 6 மெட்ரிக் டன் எடையுள்ள வெடிகுண்டுகளை ஏற்றி சென்று தாக்கக்கூடிய அளவிற்கான ஆளில்லாத ட்ரோன்கள் வந்துவிட்டன. ஹைப்பர்சோனிக் மிசைல்கள், குரூஸ் மிசைல்கள் எல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரியான அதிக விலையுயர்ந்த விமானங்களை பராமரித்து அவற்றை எதிர் நாடுகளில் தாக்குதல்கள் செல்லும் போது அங்கு அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அழித்து அதன் மூலம் பெருத்த இழப்பு ஏற்படுவதை தடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்படலாம். ஆகவே இந்த மாதிரி விமானங்கள் தேவையா என்று சிலர் கருதுகின்றனர். மேலும் தற்காலத்தில் எதிர்நாட்டுகளின் மீது மிக குறைந்த விலையுள்ள ட்ரோன்களை கொண்டு வைத்துக்கொண்டு முக்கியமான ஆயுதங்களை அழித்து விடுகிறார்கள். தற்போதைய உக்ரைன் ரஷ்யாவிற்கு உள்ளே சென்று ரஷ்யாவிற்கு தெரியாமலேயே ஏராளமான ட்ரோன்களை ஒளித்து வைத்து ரஷ்யாவில் உள்ள 40 விமானம் இருக்கக்கூடிய விமானப்படை தளம், அவாக்ஸ் விமானங்கள், பாம்பர்ஸ் விமானங்கள் 2 எண்கள் போன்றவற்றையெல்லாம் இந்த ட்ரோன்களை ஒளித்து வைத்து இந்த ட்ரோன்களை வைத்து தாக்கி அழித்து விட்டனர். ஆக எவ்வளவு பெருத்த சேதம் ஏற்படுகிறது ரஷ்யாவிற்கு நண்பர்களே. அதுபோன்று நாம் இந்த விமானங்களை பாதுகாப்பாக வைத்திருக்கும் போது அந்த மாதிரியான தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இவ்வாறு விலையுயர்ந்த அதிக செலவில் தயாரிக்கப்பட்ட இந்த பாம்பர்ஸ் விமானங்கள் நமக்கு தேவையா என்றும் சில வல்லுநர்கள் எதிர்கருத்து தெரிவித்து வருகின்றனர். அவ்வாறு தேவையானால் நாம் இந்த அளவிற்கு விலையுயர்ந்த வெடிகுண்டுகளை நாம் தயாரிக்க வேண்டியதில்லை. வேண்டுமென்றால் ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி TU என்ற பாம்பர்ஸ் விமானத்தை நமது உள்நாட்டிலேயே நமது ஏஇச ரேடாரை வைத்து செய்து நமது பிரம்மோஸ் 2 ஏவுகணைகள் 12 எண்களை அந்த விமானத்தில் பொருத்தும் அளவிற்கு அந்த விமானத்தை தயார் செய்து, பாம்பர்ஸ் விமானத்தை தயார் செய்து, நண்பர்களே, பிரம்மோஸ் 2 என்ற மிசைலானது தற்போதுள்ள மிசைலை விட 8 முதல் 9 மாக் ஒரு மணிக்கு என்ற வேகத்தில் செல்லக்கூடியது, 1500 கிலோமீட்டர் வரை செல்லக்கூடியது. இதை எந்த பாதுகாப்பு அமைப்பும் தடுத்து நிறுத்த முடியாது. இந்த மாதிரியான பெரிய பாம்பர்ஸ்களை கொண்டு போய் மிகப்பெரிய குண்டுகளை பயன்படுத்தி எதிர்நாடுகளின் மீது தாக்குதல் செய்வதை விட இந்த மாதிரியான விலை குறைந்த TU-60 என்ற விமானங்களை ரஷ்யாவிடமிருந்து நாம் அனுமதி பெற்று தயாரித்து அவற்றில் நமது பிரம்மோஸ் ஏவுகணைகள், பிரம்மோஸ் 2 ஏவுகணைகள் 12 எண்கள், இரண்டு பக்கம் 6 6 எண்களை பொருத்துமாறு தயாரித்து விட்டால் இந்த 12 பிரம்மோஸ் 2 ஏவுகணைகளை கொண்டு சென்று வானிலிருந்து வேண்டிய இடத்தில் தாக்கும் அளவிற்கு அனுப்பி வைத்தால் அவை இந்த B-2 bombers buster bombs செய்த இம்பேக்டை விட, சேதத்தை விட இந்த 12 பிரம்மோஸ் 2 ஏவுகணைகள் அதிகளவு சேதத்தை உண்டாக்கும். நாம் எதிர்பார்த்த இம்பேக்ட் அங்கு கிடைக்கும் நண்பர்களே என்றும் சில வல்லுநர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர் நண்பர்களே. இது இவ்வாறு இருக்கும்போது நமக்கு இந்த விமானங்கள் தேவையா என்ற கேள்வி தற்போது நம்ம உள்நாட்டில் தற்போது விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த விமானங்களை தயாரிப்பது அவ்வளவு ஒன்றும் கஷ்டமில்லை நண்பர்களே. நாம் தற்போது இதே விமானத்தினை ஆளில்லா விமானமாக நாம் தயாரித்துள்ளோம். அதன் படத்தை பாருங்கள் நண்பர்களே. இந்த விமானத்தின் பெயர், ஆளில்லா விமானத்தின் பெயர், இதுவும் ஸ்டெல்தி விமானம், மறைந்திருந்து தாக்கக்கூடியது. எதிர் நாடுகளுக்கு உள்ளே செல்வது அந்த நாட்டு ரேடார்கள் கண்டுபிடிக்க முடியாது. இது 20 டன் எடை உள்ளது. இதன் பெயர் கட்டாக் என்று கூறுகிறோம். ஆள் இல்லாத விமானம், ஸ்டெல்தி விமானம் நண்பர்களே. இவற்றில் 2 டன் அளவிற்கான வெடிகுண்டுகள், மிசைல்கள் போன்றவற்றை இவற்றில் நாம் வைத்து எதிர் நாடுகளுக்கு உள்ளே அனுப்பி இவற்றை வைத்து நாம் தாக்க முடியும் நண்பர்களே. திரும்பவும் இந்த விமானத்தை நாம் மீள நமது நாட்டிற்குள்ளேயே பெற்றுக்கொள்ள முடியும். இவை 30,000 அடி தொலைவு வரை உயரத்திலிருந்து பறந்து எதிர் நாடுகள் இலக்கை தாக்கக்கூடியது. ஆகவே இந்த விமானத்தை நாம் சற்று தரம் உயர்த்தி இனியும் சற்று பெரிதாக்கி இவற்றில் 4 என்ஜின்களை, இவற்றில் நாம் ஜெட் எண்களை பயன்படுத்தியுள்ளோம். இவற்றில் ஒரு என்ஜினுக்கு பதிலாக 4 எண்களை பயன்படுத்திவிட்டால் இது மிக பவர்ஃபுல்லான ஒரு பாம்பர்ஸ் ஆளில்லா ஸ்டெல்தி விமானமாக ஆகிவிடும் நண்பர்களே. B-2 விமானத்தில் 2 பைலட்டுகள் வந்தார்கள், 37 மணி நேரம் பறந்து கொண்டு வந்தார்கள். ஆனால் நமது இந்த கட்டாக் விமானத்தை இன்னும் சற்று பெரிதாக்கி அவற்றில் 4 என்ஜின்களையும் பொருத்தும் அளவிற்கு மற்ற பிற வசதிகளையும் மற்றும் பிற ஆயுதங்களையும் உள்ளே வைத்துக் கொள்ளும் அளவிற்கு நாம் மிக விரைவில் தயாரித்து விட முடியும். ஆகவே இந்த வகை விமானம் தேவை என்றால் நாம் உடனடியாக ரஷ்யாவிடமோ அமெரிக்காவிடமோ அதற்கான தொழில்நுட்பத்தை கேட்காமல் வேண்டும் என்று நினைக்கும் போது ஒரு 3 வருடத்திற்குள் இந்த B-2 bombers போன்றே சீனா, ரஷ்யா, அமெரிக்கா ஆகிய நாடுகளில் உள்ள விமானங்களை விட நாம் மிக சிறந்த விமானத்தை தயாரித்து விட முடியும் நண்பர்களே. ஆகவே தற்போதைக்கு நமக்கு இந்த வகை பாம்பர்ஸ் விமானங்கள் தேவையற்றதாக தெரிகிறது. ஏனென்றால் தற்காலத்தில் ஆளில்லா மிக குறைந்த விலையுள்ள ட்ரோன்களை பயன்படுத்தித்தான் தற்போது அதிக அளவில் போர் நடக்கிறது. மேலும் மேலிருந்து சாட்டிலைட் அமைப்புகளை வைத்து சாட்டிலைட் மூலமும் எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் மூலமும் லேசர் பீம்ஸ் கதிர்கள் மூலமும் தற்காலத்தில் போர்கள் நடந்து வருகின்றன. ஆகவே இந்த பாம்பர்ஸ் விமானத்திற்கு பதிலாக நாம் நம்முடைய 12 எண்கள் அதற்கு மேலான பிரம்மோஸ் 2 மிசைல்கள் அல்லது பிற மிசைல்களை வைத்து நாம் இந்த பாம்பர்ஸ் விமானம் தந்த அதே எஃபெக்டை நாம் பெற முடியும் என்றும் சில வல்லுநர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள் நண்பர்களே. ஆகவே நண்பர்களே, நமது நாடு பிற நாடுகளை விட இனியும் ஒரு 5 ஆண்டு காலத்திற்குள் இராணுவத்தில் மிக சிறந்த திறமையுள்ள நாடாக வரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம் உள்ளன நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Namadhu Thesam இந்த யூடியூப் சேனலில் வீடியோவை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இன்றைய நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.